அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், அன்றாடம் நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான பொருள் அப்படின்னு நம்ம இந்த பூண்டை நினைக்கிறோம். ஆனால் பூண்டு பல்வேறு விஷயங்களில் நம்மளுடைய உடலுக்கு நன்மைகளை தரக்கூடியது. அப்படி பூண்டு சாப்பிட்டா நல்லதா கெட்டதா, பூண்டை யாரெல்லாம் சாப்பிடலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பூண்டு பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பூண்டு ஜலதோஷத்தை குணப்படுத்தும், ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கொழுப்பை கட்டுப்படுத்தும். ஆனால் இந்த அனுமானங்கள் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. பூண்டு ஜலதோஷத்துக்கு மட்டும் இல்லை, பல நோய்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் உண்மைதானா பார்க்கலாம். பூண்டில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், காந்தகம் அதிகமாக இருக்கு. மிதமான அளவில் மெக்னீசியம், மாங்கனீசு, இரும்பு சத்துமே இருக்குங்க. இது ஒரு அற்புதமான உணவுப் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளுக்கான உணவியல் நிபுணர்கள் இந்த ஒரு ஆராய்ச்சியையும் மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பிரிட்டிஷ் உணவக கழகத்துடைய செய்தி தொடர்பாளருமே இந்த ஒரு விஷயத்த நிரூபணமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பச்சை பூண்டுல அல்லிசின் அப்படிங்கிற ஒரு பொருள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது நிறையவே ஆரோக்கிய நன்மைகளை கொண்டதாகவும் சொல்கிறாங்க. இது உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ப்ரோபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்துக்கு சிறந்த ஒரு ஆதாரமாகவும் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வளர்ப்பது அப்படின்றது ரொம்ப முக்கியம். பூண்டு இந்த ஒரு வேலையை அதிகளவில் செய்யுது அப்படின்னு சொல்லலாங்க. குடலில் இருக்கக்கூடிய இந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு செரிமான அமைப்பை ஆரோக்கியமாகவும் செய் சரியாகவும் வைத்திருக்கணும் அப்படின்னா நார்ச்சத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நார்ச்சத்து பூண்டில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஈரானில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் பங்கேற்பாளர்கள் இருபது கிராம் பூண்டு மற்றும் ஒரு தேக்கரண்டி எலுமிச்சை சாற்றோட கலவையை எட்டு வாரங்கள் தினமும் எடுத்துக்கிட்டாங்க. முடிவு என்னவா இருந்துச்சு அப்படின்னு தெரியுமா? இந்த பரிசோதனையுடைய முடிவில் கொழுப்பு, ரத்த அழுத்தம் ரெண்டுமே குறைவதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே ஆண்டில் வெளியிடப்பட்ட இன்னொரு ஆய்வில் பூண்டு ரத்த அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் ஸ்டெஃப்ரோன் அப்படின்னு சொல்லக்கூடிய பல்கலைக்கழக ஆய்வு பார்க்கும்போது நமக்கு எதிரான பதில்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் பூண்டு கொழுப்பை குறைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ஒரு விஷயத்தை அவங்க சொல்லியிருந்தாலும் ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த விஷயம் வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. லேசான கொழுப்பு கொண்ட இருநூறு ஆரோக்கியமான பெரியவர்களுக்கு ஆறு மாதங்கள் இந்த பூண்டு கொடுக்கப்பட்டுச்சான். ஆனால் அந்த பூண்டோடைய அளவு மட்டும்தான் அதிகரிச்சதே தவிர அவங்களுடைய கொழுப்பு சத்து குறையல அப்படின்னு சொல்லப்படுது.
நார்வே அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின மாட் ஓட்லின் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து பூண்டில் இன்னொரு ஆராய்ச்சியையும் செய்திருக்காங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பசுமையான புதிய பூண்டுடைய கூறுகள் செல்லுலார் அழுத்த வழிமுறைகளை தூண்டுவதில் பயனுள்ளதாக இருக்கிறதா அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. புரத உற்பத்தி அல்லது புரத புதுப்பியல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் இந்த பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் வகிக்குதாம். அது மட்டும் இல்லாமல் பூண்டு பெருங்குடல், மலக்குடல், மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய் பாதிப்புகளுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஆராய்ந்து நிரூபித்தும் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. வாரத்திற்கு ஒரு முறையாவது பூண்டை உணவில் சேர்த்து கொள்ளணும் அப்படின்னு வாண்டி வேயர் பரிந்துரைக்கிறதா சொல்லப்படுது. உணவில் பூண்டை எப்படி அதிகம் பயன்படுத்துவது அப்படின்றத நிறைய சமையல் கலைஞர்களால் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய விருப்பப்படி பூண்டை உணவில் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பூண்டுடைய சுவையை விரும்பும்போது சமையலில் பூண்டு விழுதை நீங்கள் அதிக அளவில் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பூண்டுடைய மணத்தை மட்டும் விரும்பினா பூண்டு பற்களை ஆலிவ் எண்ணெயில் வறுத்து அதை வடிகட்டி அந்த எண்ணெயை பயன்படுத்துங்க. சாலடில் பூண்டு சுவையை நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சாலட் கிண்ணத்தோடைய உட்புறத்தில் பூண்டு பற்களை தேய்க்கிது பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பூண்டு எல்லோருக்கும் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூண்டு சாப்பிட்றதால சிலருக்கு வயிற்று வலி பிரச்சனை வருது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பூண்டை வந்து தவிர்க்கிறது நல்லது. இது தவிர பூண்டு பல்வேறு பிரச்சனைகளுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பூண்டு பயனுள்ளது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சிகளுமே சொல்லுது அப்படின்னு சொல்லப்படுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நிறைய வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கலாம். நன்றி.